பசுபதி சாஸ்திரிக்கு தலைநகரத்தில் மன்னன் கௌரவிச்சு 1000 வராகன்களை பரிசாக கொடுத்தாரு. அவர் அதை பையில போட்டு எடுத்துட்டு தன்னோட ஊருக்கு திரும்பினார். வழியில் அவரோட அண்ணன் கணபதி சாஸ்திரியோட ஊர் வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அவர் தன்னோட அண்ணனோட வீட்டில் தங்கிட்டு போகலாம் அப்படின்னு தீர்மானிச்சிட்டாரு. கணபதி சாஸ்திரி வறுமையில் ரொம்பவுமே கஷ்டத்தோட இருந்தார். குடும்பம் நடத்துறதுக்கே ரொம்பவும் சிரமப்பட்டுட்டு இருந்தார். இந்த சமயத்தில் தன்னோட தம்பி 1000 வராகன்களோட தன்னோட வீட்டுக்கு வந்ததோ அவரோட மனசுல கெட்ட எண்ணம் உண்டாச்சு. அவர் என்ன பண்ணினார்னா, அன்னைக்கு ராத்திரி தன்னோட தம்பி படுத்து தூங்குறப்ப தன் தம்பியுடைய பணப்பையை எடுத்து வீட்டில் ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சுட்டாரு. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு பார்த்த பசுபதி தன்னோட பணப்பை காணாமல் போனதை பார்த்துட்டு அப்படியே திகைச்சு போனார். அதை பற்றி தன்னோட அண்ணங்கிட்ட சொன்னார். கணபதி சாஸ்திரி, அப்படியா, பணப்பையா போயிடுச்சு, அதிசயமா இருக்கே அப்படின்னு சொன்னார். அவர் பேசின விதத்திலிருந்தே பசுபதி தன்னோட பணப்பைய தன்னோட அண்ணன் தான் திருடிட்டாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. பசுபதி உடனே அந்த கிராமத்து அதிகாரியை பார்த்து விஷயத்தை சொல்லி, ஐயா, எங்கள் அண்ணனோட பேரு கெடாம எனக்கு என்னோட பணம் கிடைக்கும்படி நீங்கள் தான் செய்யணும் அப்படின்னு வேண்டி கேட்டுட்டாரு. கிராம அதிகாரியும் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்துட்டு, சரி, இதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிச்சிட்டேன்னு சொன்னார். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஊரோட தலையாரியும் வெட்டியானும் சேர்ந்து கணபதி சாஸ்திரியோட வீட்டுக்கு போய் அவரை கிராம அதிகாரி கூப்பிடுறதா சொன்னாங்க. கணபதி சாஸ்திரியும் கிராம அதிகாரியை பார்க்க போனப்ப அங்கே தன்னோட தம்பி பசுபதி குற்றவாளி மாதிரி நிற்கிறத பார்த்தாரு. அப்போ கிராம அதிகாரி கணபதி சாஸ்திரி கிட்ட என்ன சொன்னார்னா, இங்கே பாருங்க, உங்களோட தம்பி அரண்மனையிலிருந்து 1000 வராகன்களை திருடிட்டு வந்திருக்கிறதா தகவல் வந்திருக்குது. இவர் உங்கள் வீட்டில் தங்குனதுனால உங்கள் வீட்டை சோதனை போட வேண்டி இருக்குது. நீங்கள் கௌரவமானவர். விஷயத்தை நீங்கள் போய் உங்கள் மனைவி மக்கள்கிட்டலாம் சொல்லி தைரியமாக இருக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவரை அனுப்புனார். உடனே கணபதி சாஸ்திரி என்ன பண்ணினார்னா, வீட்டுக்கு போய் அவர் எடுத்த பணப்பையை கொண்டு வந்து பசுபதியோட துணிமணிகளோட சேர்த்து வச்சுட்டாரு. கிராம அதிகாரியோட ஆளுக வந்து அந்த பையை எடுத்துட்டு போய் கிராம அதிகாரி கிட்ட கொடுத்தாங்க. கணபதியும் நல்ல வேலையா நான் தப்பிச்சிட்டேன் அப்படின்னு நினைச்சு கிராம அதிகாரியோடைய வீட்டுக்கு போனாரு. அப்ப கிராம அதிகாரி அந்த பணப்பைய பசுபதி சாஸ்திரி கிட்ட கொடுத்து, சாஸ்திரியாரே, அரண்மனையில திருடு போன பணம் கிடைச்சிருச்சு. திருடுனது வேற யாரோவா, இது இவருக்கு கொடுத்த பரிசு பணமா, முதல்ல தவறான தகவலை எனக்கு அனுப்பிட்டாங்களாம் அப்படின்னு சொன்னாரு. பசுபதி சாஸ்திரி தன்னோட பைய வாங்கிட்டு கணபதி சாஸ்திரியோட வீட்டுக்கு போய் தன்னோட துணிமணிகளை எல்லாம் எடுத்துட்டு தன் அண்ணங்கிட்ட விடை பெற்றுட்டு போனாரு.